Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான nachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
இன்னைக்கு இந்தியாவே எதிர்பார்த்த jammu kashmir தேர்தல் மற்றும் ஹரியானா தேர்தல் இரண்டுக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை, இரண்டுமே 90 தொகுதிகளை கொண்டது. இந்த ரிசல்ட் வந்து காலையில வந்து 2020 கிரிக்கெட் மேட்ச் மாதிரி போயிட்டு டக்குன்னு வந்து ஹரியானால மாறிடுச்சு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது காலையிலே நீங்கள் கால் பண்ணுற போது ஒரு 9-10 மணி இருக்குமா? அப்போ வந்து ஆனால் congress ரெண்டு தொகுதிகளும் வந்து ரெண்டு ஸ்டேட்லேயும் வந்து அதிகமாக போயிட்டுருக்காங்கங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் போட்டு சொன்னீங்க.
ம் ம் கிட்டத்தட்ட bjp வந்து 10 இடம் பின்னால இருந்தது ஹரியானால.
அப்போது வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கி இருந்தாங்க. ஆமாம், அப்போ வந்து நிலவரம் வந்து ஒரு 2 ரவுண்டு எண்ணியாச்சு, 3வது ரவுண்டு போயிட்டுருக்காங்க. அப்போது ரிசல்ட்டும் வந்து டிக்ளேர் பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எப்பவுமே பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த 11, 12, 1 அப்படிங்கெல்லாம் வர்றது பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு ரொம்ப குறைவான டைமில் எடுத்துக்கிறாங்க. இப்போது வெப்சைட்ல எல்லாம் ரிசல்ட்டே போடலை, அந்த மாதிரி ஸ்லோவாக போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போவே எல்லாத்துக்கும் கொஞ்சம் டவுட். அதாவது இது ஹரியானா பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 10 சீட்டு முன்னாடி போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 45, 50 அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸும், இவங்க வந்து பின்தங்கி ஒரு 40, 35 அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸும், ஆமாம், அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு.
இல்லை, ஒரு 10 சீட்டு பின்னடைவில் தான் இருந்தாங்க.
அப்புறம் சூழ்நிலை
பாஜகவில் வந்து இப்போ தேசிய சேனலில் பேசுகிறவங்க ஸ்வீட்ஸ்லாம் தயார் செய்யலை, bjp ஆஃபீஸே காலியாக இருக்கு. ஆனால் 10, 10:15 மணிக்கு லட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வின் பண்ண ஃபீலை வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து முன்னாள் சிஎம் வந்து ஹுடா வந்துட்டு பாருங்க, வெயிட் அண்ட் சி, ரிசல்ட் மாறும்லாம் வேற சொல்லியிருந்தாரு.
இப்போ அதை பார்க்குற போது நமக்கு என்ன தோணுது, அப்போ வந்து congress கட்சியினுடைய மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாரு. பெட்டிஷன் கொண்டு போய் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து இதில் எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை, இதில் ஏதோ பிரச்சனை போகுது போல் இருக்குது, ரிசல்ட் எல்லாம் டிக்ளேர் கரெக்டாக பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சந்தேகத்தோட congress கட்சி சார்பில் வந்து மனு கொடுக்குறாரு. ஆனால் அந்த மனுக்கு வந்து அதாவது தேர்தல் ஆணையம் வந்து உடனுக்குடனே பதில் சொல்கிறாங்க. இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரிசல்ட்டோட வேரியேஷன் பார்க்குற போது எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா congress கட்சியும் bjp யும் ரெண்டுமே ஓட்டு சதவீதம் பார்க்குற போது 40% bjp யும் 39% காங்கிரஸும் ஓட்டு வாங்கிக்கிறாங்க. 1% தான் ஓட்டு. இப்போ congress ஜெயிக்கிற இடமெல்லாம் பார்க்குற போது கிட்டத்தட்ட 5000, 10,000 அப்படிங்கிற மாதிரி அவங்க டிஃப்ரெண்ட்டில் ஜெயிக்கிறாங்க. ஆனால் அதே bjp ஜெயிக்கிற போது பார்த்தீங்கன்னா 1000, 2000, 500 இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டில் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க.
குறைந்த அளவு வித்தியாசம் தான்.
ஆமாம், குறைந்த அளவு வித்தியாசம். இது வந்து ரொம்ப அதாவது கிட்டத்தட்ட 2011 திமுக ஆட்சிக்கு வர வேண்டியது, ஆனால் வந்து அதை தட்டி பறிச்சுட்டாங்க Congress ADMK அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி 2016 ஒரு சூழ்நிலை ஆச்சு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுக 96 இடங்களை ஜெயிச்சு கிட்டத்தட்ட 111 12 அந்த மாதிரி லெவல் கூட போகிற போது திடீர்னு ஒரு 10 சீட்டு 15 சீட்டு நின்றுடுச்சு.
அது அப்படியே நின்றுடுச்சு.
உடனே அங்கே வந்து narendra modi
முன்னாடி இப்போ narendra modi அங்கேருந்து வாழ்த்து தெரிவிச்சாரு, ரன் ரேட்டு அப்படியே நின்று போச்சு.
வாழ்த்து தெரிவிச்சார், அப்படியே நின்றுச்சு. அப்புறம் அந்த 10 15 சீட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ADMK வின்னிங் அப்படி தான் போச்சு.
லீடிங்ல போய் வின்னிங்க.
இப்போ அந்த அந்த தேர்தல் முடிவுகள் வந்து இன்னைக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதாவது ஹரியானா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கங்க்ராட்ஸ் பண்ணிட்டார் பிரதமரை வந்து அந்த bjp நட்டாவுக்கும் சரி, அந்த தேசிய தலைவருக்கும் சரி, அந்த மாநில தலைவருக்கும் சரி அவர் கங்க்ராட்ஸ் பண்ணுறாரு. மீண்டும் வந்து அங்கே ஹரியானாவில் bjp ஆட்சி மூன்றாவது முறையாக அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ போயிட்டுருக்கு.
மூன்றாவது முறையாக.
அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கட்சி வந்து கடந்த தேர்தலில் வந்து என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 சீட்டு வந்து அதிகமாக வாங்குறாங்க. bjp வந்து ஒரு 10 சீட்டு வரைக்கும் அதிகமாக வாங்குறாங்க முதல்ல காட்டிலும். அதே மாதிரி Congress வந்து 3-5 சீட்டு அதிகமாக வாங்குறாங்க. இதை வந்து பார்க்குற போது ஜனதா ஜனா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு சென்ற தேர்தலில் வந்து 10 சீட்டு அதிகமாகுது. அந்த 10 சீட்டுமே இவ 2 கட்சிகளும் ஷேர் பண்ணுறாங்க. அந்த கட்சியினோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது வந்து இன்னும் அது புரியல. அதோட அறிக்கை வந்தால் தான் தெரியும். ஏன்னா 10 சீட்டு ஸ்வீப்பாக வந்து அந்த கட்சி இழக்கிறதுக்கு என்ன காரணம், அது எதனால் தோற்று போனாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போகுது. அதே சமயத்தில் வந்து ஜாட் இன மக்கள் வந்து அதாவது bjpக்கு வந்து அதிகமாக ஓட்டு போட்டுருக்காங்க. அது மொத்தமாகவே அந்த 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 கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டுருக்காங்கிற மாதிரி
அதை தான் காலையிலேருந்து எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் சொல்லுது என்னன்னா, தலித் ஓட்டுக்களை மொத்தமாக வந்து Congress அறுவடை செஞ்சுட்டாங்க. அந்த ஜாட் ஓட்டு வந்து bjp கம்ப்ளீட்டாக ஒரு 90% எடுத்துட்டாங்க.
அப்படின்னு தான் வருது. அதே சமயத்தில் அங்கே வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து அவங்களும் election நின்றுருக்காங்க. அப்போ ஆம் ஆத்மி கட்சியும் நின்றுருக்காங்க. ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் தான் சொல்லணும். பக்கத்தில் தான் டெல்லி இருக்குது, அதில் தான் அவங்க ஆட்சி ஆண்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இப்படி பார்த்தீங்கன்னா லெஃப்டில் பார்க்குற போது பஞ்சாபில் இருக்குது. பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இந்த சைடு இருக்கிற ஹரியானாவில் வந்து இவங்க மீண்டும் வந்து நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஓவர் கான்ஃபிடென்ட்.
ஓவர் கான்ஃபிடென்ட்டு, இந்தியா கூட்டணி வேண்டாம்,
ஆமாம், ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்காகாது அப்படிங்கிற தேர்தலை வந்து இது சொல்லி கொடுத்தாச்சு.
arvind kejriwalுக்கு சொல்லி கொடுத்தாச்சு.
ஹரியானாவில் வந்து டேய் இப்படித்தான் இருக்கணும், நீ உனக்கு உன்னோட வேல்யூ இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி
நேஷ்னல் வேல்யூலாம் வராது என்றைக்கும்.
பாடம் எடுத்து அவர் ஆம் ஆத்மி கட்சிக்கு வராது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பாடம் எடுத்துருக்குது இந்த தேர்தல்.
அதாவது ஓவரால் இந்தியா ஃபுல்லாக அந்த வேல்யூ வராது arvind kejriwalுக்கு. சம்மட்டியில் அடித்த மாதிரி சொல்லியாச்சு.
ஆமாம், அது மாதிரி ஒரு தெரிவிக்கிறாங்க.
வாஷ் அவுட் அவங்க 0.
ஜீரோ ஜீரோ தான். ஏன்னா வந்து இன்னும் 2 மாதத்தில் வந்து டெல்லியில் ஒரு election வருது, சட்டமன்ற தேர்தல். இந்த மாதிரி சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து இப்போவே அது பூதாகரமாக வெடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா வந்து Congress வந்து மீண்டும் டெல்லியில் ஆட்சி பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஊட்டச்சத்து கொடுத்த மாதிரி தான் இந்த தேர்தலை பார்க்கணும் நம்ம. ஏன்னு கேட்டிங்கன்னா பக்கத்து மாநிலம் தான் ஹரியானாவுக்கும் இப்போ எப்படி நம்ம பாண்டிச்சேரி தமிழ்நாடு இருக்குது, அந்த மாதிரி தான் அவங்களும் பக்கத்து பக்கத்து இது அது இம்பேக்ட் இருக்குது. கிட்டத்தட்ட வர இன்னும் 2 மாதத்தில் வந்து election வருது. அதனோட இம்பேக்ட் வந்து congress வந்து மீண்டும் அங்கே ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற தைரியமாக சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இந்த தேர்தல் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா 35 39% ஓட்டுகள் வாங்கினது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ அங்கே ஏற்கனவே கடந்த 10 ஆண்டுகளாக bjp ஆண்டுட்டு இருக்காங்க. அவங்க மேலே நிறைய கான்ட்ரவர்சி இருந்துச்சு. இதை மீண்டும் அங்கே ஆட்சி பிடிப்பாங்களா, இருக்கும், நிறைய குறைபாடுகள் இருக்கு.
குறைபாடுகள் இருக்கு அவங்க ஆட்சியில.
அப்புறம் இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மீண்டும்
ஆனா அதையெல்லாம் மீறி அந்த மோடின்ற பிம்பம் மீண்டும் மீண்டும் கட்டமைக்கப்படுகிறதா, இல்ல மோடி மேல வந்து பொதுமக்களுக்கு இருக்கிற ஆதரவு இன்னும் குறையலன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அது வந்து போலி பிம்பம் அப்படிங்கிறத சொல்லணும்.
இந்த கேள்விகள் அனைத்துமே தேசிய சேனல்கள்ல முன்வைக்கப்படுகிறது.
இல்லை, அது வந்து ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் முறியடிக்கப்பட்டு
இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மோடி தான் பவர் லிஃப்டர், அவர் தான் தூக்கி வச்சாரு அப்படின்றாங்க.
மோடி வந்து அவரோட பவரு, அவரோட எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாத்தையும் மூடி மறைச்சு கடந்த தேர்தலில் மூடி மறைச்சாச்சு, ஓடி ஒளிஞ்சாச்சு. அவர் வந்து தான் வந்து பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஆள், நான் தான் இந்தியாவை தாங்கி பிடிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் ஓடி ஒளிஞ்சாச்சு. அவர் முறியடிக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான். அவர் வந்து இதே ஒரு 3 மாத காலம் ஆயிடுச்சு தேர்தல் முடிஞ்சு. அவர் வந்து பெருசாக எதுவுமே இதுனா வரைக்கும் எதுவுமே பேசுறதில்ல, ஒரு சட்டத்திட்டங்களை கொண்டு வர்றதில்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்காரு. கை கட்டி வாய் பற்றி ஒரு பொம்மை மாதிரி உட்கார வச்சுட்டு இருக்காங்க. பிரதமர் தான் பேர், ஆனால் எதுவுமே பெருசாக ஒன்றும் பேசலை. தன்னோட ஆட்சியில் இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபகாண்டம் எதுவும் பண்ணல, பிரமாதமாகவும் எதுவும் சொல்ல வரல. அவர் வந்து வாய் மூடியாக ஒரு பிரதமராக உட்கார வைக்கிறாங்க, இவ்வளோதான். இப்போ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 40 39 இந்த புள்ளி விவரங்கள் சொல்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா congress வந்து அதிக அளவு வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டாக இந்த தேர்தல் வந்து மையப்புள்ளியாக சொல்லுது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் பொறுத்த வரைக்கும் இது 2014 வந்து 370வது சட்டப்பிரிவு படி வந்து அந்த மாநிலத்திற்கு வந்து தனித்தன்மை வந்து இலக்க செய்து ஒரு சட்டம் திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த இதே bjp ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க. அது கொண்டு வந்து 10 வருஷம்
கொண்டு வந்து அங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சாங்க.
ஹவுஸ் அரெஸ்ட் வச்சுட்டாங்க. அதே சமயத்தில் வந்து 2 ஒன்றியமாக பிரித்தாங்க. 2 ஒன்றியமாக பிரிக்கும், அதாவது காஷ்மீர்
இதற்கு வந்து காஷ்மீர் மக்களோட ஆதரவு பெருகி இருக்கின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க.
அதுக்கு காரணம் வந்து பக்கத்தில் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளோட அச்சுறுத்தல், அது போன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இவங்க bjp கொண்டு வரதாக பிரபகாண்டம் பண்ணி எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதை ஒரு
இன்னொன்று, வரலாற்றை திரிக்கிற மாதிரி திரைப்படங்கள் அவர்களுக்கான இயக்குநர்களை வச்சு ஒரு திரைப்படங்களை எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க.
ஆமாம். ஆனால் வந்து கிட்டத்தட்ட என்னதான்
bjp என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் செஞ்சு பார்த்தாங்க. பட் காஷ்மீர் மக்களோட மனநிலை வேற மாதிரி இருக்குல்ல.
காஷ்மீர் மக்களை பொறுத்த வரைக்கும், அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது பண்டிட் அப்படிங்கிற ஒரு சமூகம் பெருமளவில் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் இஸ்லாம் மக்கள் பெருமளவு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் தான் வந்து யார் ஆட்சிக்கு வர்றதுங்கிறத முடிவு செய்கிற ஒரு தீர்மானிக்கிற ஒரு கட்டமாக இருக்குது. அப்புறம் அது போக மற்ற கட்சிகள் இருக்கிறாங்க, பிடிபி இருக்கிறாங்க, அதாவது தேசிய ஜனநாயக கட்சி அப்படின்னு சொல்லிட்டு முப்தி முகமது சயீதோட மகள் வந்து அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களும் வந்து கிட்டத்தட்ட முதலமைச்சராக இருந்துக்கிறாங்க. கடைசியாக வந்து அவங்க தான் முதலமைச்சராக இருந்தாங்க. வீட்டு அரெஸ்ட்லாம் கூட பண்ணி வச்சுருந்தாங்க. bjp கூட மூர்க்கத்தனமான சில சண்டைகள் போட்டு அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்களும் வந்து பெரிய இந்த சட்டமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் பெரிய இழப்பு தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 3 சீட்டு தான் அவங்க ஜெயிச்சுக்கிறாங்க. கடைசியாக வந்து நிலவரப்படி பார்க்குற போது பெரும்.
ஆனால் bjp வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு குடும்ப அரசியல் தான் நடக்குது, ஒரு குடும்பம் வந்து ஜம்மு காஷ்மீரை ஆட்சி செய்கிறாங்க, அதை உடைக்கணும், ஸோ மக்கள் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை தானே தொடர்ந்து வலியுறுத்தி பிரச்சாரத்தில் மேற்கொண்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஆமாம், அதாவது குமரி முதல் இமயம் வரை அப்படின்ட்டு இந்தியாவை அடிக்கடி நம்ம தமிழ்நாட்டில் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்குற போது குமரிக்கண்டம் அப்படிங்கிற வர்றபோது சுயமரியாதை ப்ளஸ் வந்து மாநில சுயாட்சி இதை வந்து கற்றுக் கொடுத்ததை வந்து இங்கிருந்து தான் போச்சு அப்படிங்கிறது. திமுக வந்து அதாவது மாநில சுயாட்சி பற்றி எடுத்த பாடத்தில் இரண்டாவது அந்த பாடத்தை அப்படியே கொண்டு போய் காஷ்மீரில் கொண்டு வச்சது ஃபரூக் அப்துல்லா. அவர் தான் வந்து இந்த அதாவது மாநில கட்சியோட அந்த சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றதாகட்டும், 8 மணி நேரம் வேலையாகட்டும், இல்லை மற்ற தனியாக பட்ஜெட் போடுறதாகட்டும், திட்டங்கள் கொண்டு வரதாகட்டும், இதையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு அப்புறம் செயல்படுத்தின ஒரே மாநிலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் தான். அந்த காஷ்மீரில் தான் வந்து ஃபரூக் அப்துல்லா வந்து அதை நிலைநிறுத்திட்டு வந்தார். இங்கே வந்து அண்ணாவும் சரி கலைஞரும் சரி ஆட்சியில் இருக்கிற போது அங்கேயும் அவர் இருப்பார். அதை அப்படியே சொல்லி ஏற்கனவே நாங்களும் உங்களை வந்து பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டு தான், ஆமாம், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டு தான் தன்னோட அங்கே வந்து மாநில கட்சியை ஆட்சியை நடத்தினாங்க.
அவர் ஒரு மூத்த தலைவர்,
இன்னும் சொல்லப்போனால் இங்கே இருக்கிற ஆட்சி அப்படியே காப்பி அடிச்சாங்கன்னு தான் சொல்லணும்.
ஜெராக்ஸ் போட்டாங்க.
அந்த மாதிரி தான் அங்கே அப்படி போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இதுக்கு எதிர்ப்பாக அந்த மாநில சுயாட்சியை உடைக்க வேண்டும், அதை அழிக்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான தனி சட்டத்தை நீக்க வேண்டும்.
மாநிலத்திற்கு தனி அந்தஸ்து கொடுப்போம் இப்படின்ற ஏகப்பட்ட ஸ்பெஷல் ஸ்பெஷல் விஷயங்களை வச்சுக்கிட்டே இருந்தாங்க பாஜக.
ஆமாம், bjp அதை ஒரு உறுத்தலாகவே இருந்துட்டு இருந்துச்சு. அதான் காஷ்மீர் மாநிலத்து மேலே ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சுட்டு இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும்
இதுக்கு ஸ்கெட்ச் போட்டது இங்கேருந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரின்றதை பழைய பேர் நிறைய பேர் ஞாபகம் வச்சிருப்பாங்களான்னு தெரியல.
நிச்சயமாக இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆமாம் சட்டப்பிரிவு,
ரிட்டையர்டு ஐபிஎஸ் அதிகாரி அவர் தான் வந்து அந்த சட்டப்பிரிவை கொண்டு வந்து அங்கே ஃபுல்லு பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து அந்த விஷயங்கள் எல்லாமே தகர்த்து எறிஞ்சது அவர் தான், விஜயகுமார் ஐபிஎஸ்.
ஆமாம் சட்டம் அவர் தான் தனிப்பட்ட முறையில் போட்டிருந்தாங்க.
கரெக்டா?
அவருக்கு அதிகாரியாக இருந்தார், பாதுகாப்பு அதிகாரியாகவும் இருந்துட்டு இருந்தார். அவர் தான் அங்கே வந்து தீவிரவாதிகள் நடமாட்டத்தை ஒழிச்சு அதை வந்து தீவிரப்படுத்தணும், மக்கள் நடமாட்டத்தை கொண்டு வரணும்னாங்க.
இல்லை, அந்த விஷயத்தில் அவர் கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருந்தார்.
ஆமாம், ப்ரொஃபஷனல் அவர் அடிச்சுக்கவே முடியாது.
பட்டு ப்ரொஃபஷ்னலாக அவர் அடிக்க முடியாது.
அப்போ பார்த்தீங்கன்னா சட்ட பிரிவு படி 370 பிரிவை சட்ட அந்த ரத்து செய்து அங்கே வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கும் சமம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வந்து இது வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து பிடிச்சதா பிடிக்கலையா அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து நீ அடுத்து எப்படி வரும், இதே சைமல்டேனியஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் இதுக்கு அடுத்து வைக்கிறாங்க. இப்போ 370 எப்படி அங்கே ஒழிச்சாங்களோ, அடித்து ஒழிச்சாங்களோ, அடுத்தது வந்து இந்திய அளவில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், இது ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ வந்து இங்கே ஜெயிச்சிருச்சுன்னா சொல்லுங்க.
இந்த கேள்வி தான் உங்களுக்கு முன்வைக்கலான்னு இருந்தேன். ஏன்னா இந்த கேள்வி தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
ஏன்னா இது வந்து காஷ்மீர், ஜம்மு காஷ்மீரில் வெற்றி பெற்று விட்டார்கள்னா, சரி ஹரியானா தேர்தல் ஒரு விதத்தில் பேக்ட்ராப்பாக செட் பேக்கு அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் அங்கே வின் பண்ணியிருந்தாங்கன்னா bjpயோட அஜெண்டா என்ன இருக்குன்னா, ஸோ நாங்கள் செய்கிற எல்லா விஷயத்தையும் மக்கள் ஏற்றுக்கிறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுன்ற ஒரு விஷயத்த ரொம்ப வலுக்கட்டாயமாக திணிச்சிருப்பாங்கல்ல.
கரெக்ட். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அங்குள்ள மக்கள் சம்மட்டி அடியை அடித்து bjpக்கு ஒரு பெரிய சம்மட்டி அடியை அடித்து, அது மட்டும் இல்லை, ஆமாம் சொல்லாமல் சொல்லி இது வந்து இந்திய அளவில் நீங்கள் எங்கேயுமே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற முடிவு தான் தேசிய மாநாட்டு கட்சியும் அங்குள்ள congress கட்சியும் கூட்டணி அமைத்து மிக பெரும்பான்மையான வெற்றி பெற்றது.
கோ பேக் bjpன்ட்டாங்க.
இது வந்து bjpக்கு பெரிய ஆமாம் செட்பேக் அப்படிங்கிறதா.
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி, அவங்களுக்கு வரலாற்று சிறப்புமிக்க தோல்வி பாஜகவுக்கு.
ஆமாம், இது வந்து ஹரியானாவில் என்னதான் ஜெயிச்சாலும் அவங்க வந்து புறமுது கொள்கை ரீதியாக பார்க்குற போது புறகு முதுகிட்டு ஓடுற அளவுக்கு அவங்க அடிச்சுக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு, அதாவது ஜனநாயகவாதிகளுக்கும் சரி, இல்லை வந்து ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் சரி, மிகப்பெரிய ஒரு வெற்றியாக காஷ்மீர் மக்களோட வெற்றியை பார்த்து பார்க்குறாங்க. தேசிய மாநாட்டு கட்சியும் சரி, அதே சமயத்தில் congress கட்சியும் சரி, அங்கே கூட்டணி ஆட்சி அமைக்கிறது வந்து அதாவது ஜனநாயகத்தில் ஒரு மலர், ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது தான் சொல்லணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே ஃபரூக் அப்துல்லா போட்டியிட்ட கண்டேர்பல் அப்படிங்கிற ஒரு தொகுதியில் தான் வந்து இவர் ஒமர் அப்துல்லா போட்டிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் புட்கம் அப்படிங்கிற தொகுதி, ரெண்டு தொகுதியிலும் போட்டி விட்டார். ரெண்டு தொகுதியிலுமே அவர் வின்னிங். அதாவது ஒரு முதலமைச்சராக வரக்கூடியவர் அவர் தான் முதலமைச்சராக வரப்போறாரு congress ஓட ஆதரவோட. ரெண்டு தொகுதியிலுமே வெற்றி பெற்றிருக்காருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருக்குது. ஸோ வந்து இப்படி பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் வந்து இப்போ வந்து jammu kashmir ஒன்றியம், லடாக் ஒன்றியம் ரெண்டுமே பிரித்து தான் இப்போ வந்து வச்சுக்கிறாங்க. இனி வர்ற காலகட்டத்தில் இந்த சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சதுக்கப்புறம் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றிணைத்து ஒரே காஷ்மீராக உருவாகுவாங்களா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். இது அடுத்து என்னங்கிறத வந்து நீ எப்படியெல்லாம் வந்து அமைச்சரவை உருவாக்குவாங்க, இதில் எப்படியெல்லாம் போகும் ஜனநாயக ரீதியாக, இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நம்ம சொல்கிற மாதிரி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து இது முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறது தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்து வந்து மகாராஷ்டிராவில் election வருது, டெல்லியில் election வருது, இது போன்ற ஜார்க்கண்ட் இது போன்ற மாநிலங்களில் election வருது. இது வந்து ஒரு படிப்பினையாத்த உருவாக்கும். காஷ்மீரோட இம்பேக்ட் வந்து எல்லா மாநிலத்துக்கும் போகும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உருவாக்கும் அப்படிங்கிறது தான்.
தேசம் முழுவதும் அது இம்பாக்டை கிரியேட் பண்ணும்.
ஏன்னா வந்து இது பலதரப்பட்ட மக்கள் இங்கே வந்து சீக்கிரம் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் கிறிஸ்தவர் இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, பலதரப்பட்ட மதத்தில் இருக்கிறவங்க ஒரே பல்வேறு மாறுபாடுகள், அதாவது என்ன சொல்கிறது, உடை, உணவு, இருப்பிடம், மற்றது எல்லாமே கல்ச்சர் எல்லாமே மாறி மாறி இருக்கிற இருந்தாலும் நம்ம இந்தியன் தான் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டோடு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு நாட்டில் வந்து இல்லை இல்லை எல்லாமே இந்தியா தான் அப்படிங்கிறது வந்து சில பேர் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இதை ஏற்றுக்க முடியாது. ஒரே நாடுங்க ஒரே தேர்தலுங்கிறது வந்து இது வந்து அதனால தான் எல்லாமே எதிர்க்கிறாங்க. ஒரே நாடு அப்படிங்கிறது எப்படி முடியும்? அதாவது அன்னைக்கு வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாமே எல்லா கல்ச்சருமே இருந்தது. அப்போ அந்த கல்ச்சரை எல்லாத்தையும் அவங்க இருக்க அவங்க வாழ்க்கையெல்லாம் தரமெல்லாம் ஒரே மாதிரி போட்டு எல்லாரும் இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்க வேண்டியதுதான் இந்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றி தான் போயிட்டு இருந்தாங்க. சாம்ராஜ்ய பிரிவுகளெல்லாம் இருந்து அங்கங்கே பிரிஞ்சு இருந்தால் கூட எல்லாரும் ஒன்றிணைத்து ஒரு மாநிலமாக உருவாக்கி அப்புறம் அதை நாடாக உருவாக்குனாங்க. இது ஒரு இந்திய நாடா அப்படித்தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அது அப்படித்தான் போயிட்டு இருக்கு. ஸோ வந்து இந்த சூழ்நிலையில வந்து இது பிரிவினையை உண்டாக்கி இந்துத்துவ கொள்கையை எல்லாத்துக்கும் திணிக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு.
ஆனால் ஜனங்க அதில் தெளிவாக இருக்காங்கல்ல. அது ராமர் விவகாரமாகட்டும், ராமர் கோயில் விஷயமாகட்டும், எந்த ஒரு விஷயம் இவங்க எடுத்து மக்கள் மனசுல திணிச்சாலும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோன்றது அப்பப்போ பொதுமக்கள் வந்து பாஜக வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்காங்கல்ல.
கண்டிப்பாக அதனோட இம்பேக்ட் தான் வந்து கடந்த உத்தரப்பிரதேச தேர்தல் வந்து அந்த ராமர் தொகுதி இருக்கிற அயோத்தி, அங்கே தான் அயோத்தி இதில் வந்து அந்த தொகுதியில் வந்து முலாயம் சிங் யாதவ் கட்சி தான் ஜெயிச்சாங்க. bjp ஜெயிக்க முடியல. ஏன் இவரே திணறத்தான் ஜெயிச்சார்.
ம்
வாரணாசியில் வந்து பிரதமரே வந்து ஜெயிப்பாராங்கிறது வந்து கடைசியில் ஒரு பெரிய ஆச்சரியக்குறி ஆயிருச்சு.
ம்
ஆனால் வந்து கடைசியில் அதை எப்படியோ அதை பண்ணி இதை பண்ணி ஜெயிச்சாங்க.
ம்
ஸோ அது இந்த மாதிரி சூழ்நிலை வந்து இது bjpக்கு வந்து மிகப்பெரிய செட்பேக். இப்போ வந்து அவங்க நெஞ்ச நிமித்திட்டு தன்னோட நிலைப்பாட்டை வந்து நாங்கள் தான் அடுத்தது இன்னும் 20 வருஷத்துக்கு இருப்போம், இன்னும் 30 வருஷத்துக்கு இருப்போன்ட்டெல்லாம் பேசுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் ஏற்படுத்திக்கிறது அந்த தேர்தல் முடிவுகளெல்லாம் காட்டுது.
ஓகே. இப்போ கடைசியாக இறுதியாக ஒரு கேள்வி. rahul gandhi அதாவது வந்து அவரை பப்புன்னாங்க, அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா அவர் தூங்குற வீடியோலேருந்து அவர் வேலையே செய்யாத மாதிரியும் கட்சியில் யாருக்கும் அவருக்கு மதிப்பு இல்லைன்ற மாதிரி சில விஷயங்கள் அவரும் சொங்கி போய் தான் இருந்தார். ஆனால் அவரோட ஃபோர்ஸு இந்த நடைப்பயணத்துக்கு அப்புறம் மொத்த இந்தியாவும் அவர் திரும்பி பார்த்துருக்கு. இன்னொன்று, அவரை வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறதுல இந்தியா கூட்டணிக்கு எப்பவுமே வந்து ஒரு டவுட்டு. நான் வரணும், மாயாவதி ஒரு பக்கம் லாஸ்ட் டைம் போனாங்க, இந்த தடவை இல்லை. இவங்க மம்தா பானர்ஜி ஒரு பக்கம், arvind kejriwal உக்கு நான் இல்லைன்னு சொல்ல உள் மனசுல ஒரு ஆசை, அதுக்கு ஏற்ற மாதிரி அவரோட கட்சி எங்கேயும் பெரிய அளவுக்கு வந்து சோபிக்கல. ஸோ ராகுல் காந்தியோட ஃபோர்ஸ் இப்போ எப்படி இருக்கு? இப்போ அவரோட இமேஜ் வந்து இந்திய லெவல்ல.
அருமையான கேள்வி கேட்டீங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியிலேயே பதில் இருக்குது. வேணால் கூட்டுறவு சொல் மம்தா பானர்ஜி ஆகட்டும், இல்லை மாயாவதி ஆகட்டும், இல்லை முலாயம் சிங் யாதவ் பையன் இருக்கட்டும், இப்படி எல்லாமே வந்து தனக்கு எதிர்பார்த்த செயல்களை வந்து எல்லாத்தையும் முறியடித்தவர் வந்து rahul gandhi.
அதுல ஒரே ஒரு விஷயம், இந்த இந்திய கூட்டணியில நம்ம தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் தான் வந்து அவரை வந்து அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஸ்டாண்ட்ல வச்சிருக்காங்க. rahul gandhi பிரதமரா வேட்பாளராக வர்றதுக்குள்ள வந்து ஆதரவு கொடுக்கறதுல திமுக அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஸ்டாண்ட்ல தானே இருக்காங்க.
அரசியலில் வந்து தன்னோட நீளம் என்ன உயரம் என்ன அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சு அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் திமுகவுக்கு அது புரியும். அது கலைஞருக்கு அதை சொல்லிக்கிறார், ஏற்கனவே பல முறை சொல்லிக்கிறாரு. அதை பின்பற்றி தான் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அதை பின்பற்றி தான் அந்த கொள்கையில் போயிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து ராகுல் காந்தியை வந்து அவர் ஆதரிச்சார் முதன் முதலாக. அதை கூட கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து 100 சீட்டுகளை தாண்டி congress கட்சி 100 எம்பிகளை பெற்று இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்க்கட்சியாக உருவெடுத்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா rahul gandhi உழைப்பு தான். கிட்டத்தட்ட அவர் வந்து பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்து பல மக்களை, பல்வேறு மக்களை சந்திச்சு, உழைக்கும் மக்களை சந்திச்சு, ஏழைகளை
முக்கியமா மணிப்பூர்ல போய் உக்காந்து பேசி அந்த பிரச்சாரத்தை பொது வெளியில கொண்டு வந்த விஷயத்துல எல்லாமே அவர் ஒரு லெவல்ல பண்ணாரு.
அதாவது பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு 2000 கோடி 5000 கோடிக்கு வந்து
அப்புறம் வந்து அவர் லாரியில ஏறி வீடியோ போடுறாரு, போட்டோ போடுறாருன்னு மோடி அவர்கள் பண்ணலையா? bjpல யாருமே பண்ணலையா?
அதான் அவரோட
தண்ணி வராத இடத்துல போயிட்டு கால் முட்டி கீழே வந்து நம்ம அண்ணாமலை போட்டோஸ் எல்லாம் நமக்கு தெரியும்.
அது எல்லாமே முறியடிக்கப்பட்டது. பல ஆயிரம் கோடிகள் வந்து விளம்பரப்படுத்தி bjp வந்து கொண்டு வந்து சில பேர்த்தெல்லாம் அச்சுறுத்தி ஜெயிலுக்கு போவேன்னு சொல்லி அந்த கட்சியிலேருந்து பிடுங்கி வர வச்சு பழுக்கட்டாயமாக உருவாக்கி இப்படி வந்து பல்வேறு அச்சுறுத்தல் உருவாக்கி தான் அந்த ஜெயிக்கு வந்தாங்க.
நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா கட்சிகளையும் உள்ளுக்குள்ள பூந்து பாலிடிக்ஸ் பண்றதுல பாஜக அடிச்சுக்க ஆள் இல்லை.
அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கி தான் உத்தரப்பிரதேசம் அவங்களுக்கு கை கொடுக்காம போச்சு. அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய செட்பேக்கு.
செட்பேக்கு.
இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தோட நிலைமை தான் அவங்க எல்லா மாநிலத்துக்கும் வரும் அப்படிங்கிறதா. ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டு congress கட்சி இந்த 2 மாநில தேர்தல்களை தன்னோட வாக்கு வங்கியை வந்து அதிகரித்து தான் போயிட்டு இருக்கு, குறைவே இல்லை. ஆனால் வந்து உங்களை நுண்ணிய அரசியலை பார்க்குற போது பார்த்தீங்கன்னா bjpயோட ஓட்டு வங்கி கம்மியாகிட்டு வந்துட்டு இருக்கு. இது எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட குறிப்பாக சொல்லப்போனால் கிராமப்புறங்களில் ரொம்ப கம்மியாகிட்டு போயிட்டு இருக்கு. இந்திய அளவில் எல்லா 38 மாநிலமாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் போய் வந்து இது வந்து கிராமப்புறங்களில் வந்து அவங்களோட ஓட்டு வங்கி ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்கள உற்று நோக்குனா தெரியும். சரி, இப்போ வந்து அரசு சரிஞ்சிட்டு இருக்கு.
மோடியோட இமேஜ் சரிஞ்சுக்கிட்டு இருக்குன்றீங்களா?
இப்போ வந்து கிராமத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. உனி அப்படியே
ஆனா பாஜகவை இன்னைக்கு தூக்கி நிறுத்துறது மோடின்ற அந்த சிங்கிள் மேன் இமேஜ் தானே.
சார் அதெல்லாம் இல்லை சார், இப்போ வந்து அதெல்லாம் போச்சு. அந்த சிங்கிள் மேன் அவர்
இல்ல ஓவராலா இந்த வெற்றிக்கு அதை ஒத்துக்கணும்ல.
இல்லை, அவர் வந்து அவர் எப்போவோ தோத்துட்டாருன்னு தான் சொல்லணும். எப்போவோ தோத்துட்டார் அவர். 30-40 சீட்டு வந்து கம்மியாகிற போதே அவர் வந்து தன்னோட அரசியல் வாழ்வு போயிருச்சு. இன்னைக்கு 27 வருஷமாக தொடர்ந்து அரசு பதவியில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு செய்தி கூட வந்துச்சு. ஏன்னா குஜராத்தில் 15 வருஷமும் இங்கே வந்து ஆமாம் 27, 26 வருஷம் 27 வருஷம் சொல்கிறாரு சார்.
அது இதெல்லாம் கால்குலேட் பண்ணி மொத்தமா போடுறாங்க.
இது வந்து உலக சாம்ராஜ்யங்களில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ அரசர்கள் வந்து ஹிட்லர் உள்பட தன்னோட வந்து உலகம் முழுவதும் தன்னோட ஆட்சி செலுத்த வேண்டும்னு சொல்லிட்டு அவர்களோட, ஆமாம், அவங்களோட இறுதி கட்டத்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேவலமான ஒரு நிலைமை போகும்.
சர்வாதிகாரத்தின் உச்சத்துக்கு
இன்னைக்கு வந்து இப்போ அது வந்து மோடிக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ
இவருக்கு அந்த நிலைமை ஏற்படுன்றீங்களா?
ஏற்படும் இல்லை, ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்சு ஒரு 6-3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
அவருக்கு அது புரியும். முன்னாடி இந்த மோடி வேற, இப்போ இருக்கிற மோடி வேற. அவர் முகபாவனையில் பார்த்தாவே தெரியும். முதல் இருந்ததுக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள அந்த நடை புடை பாவனை இதெல்லாம் பார்க்கறதுக்கும் சரி, இப்பெல்லாம் நாடாளுமன்றத்துக்குள்ள வருவது அவர் பாருங்க,
அந்த ஜோஷ் இல்லை கொஞ்சம் அந்த ஆட்டிடியூடு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
கூனிக்குரியதான் வர்றாரு. உள்ள உட்காந்துருக்கிற போது எதுக்காக உட்காந்துருக்கிறோம், நம்ம ஏன் உட்காந்துருக்கிறோம்னு சொல்லிட்டு பல யோசனைகள் இருக்காரு. கொஞ்ச நேரம் கூட இருக்கிறது இல்லை, ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து இருக்கிறதா அவர் பெரிய விஷயமா இருக்குது. எதிர்த்து போயிடுறாரு வெளியே. அவ்வளவு கேள்விக்கணைகள் வருது, சாதாரண விஷயங்கள் இல்லை. மம்தா பானர்ஜியோட கட்சியாகட்டும், இல்லை திமுக இங்கே இருக்கிற டிஆர் பாலு உள்பட மற்ற எம்பி ஆகட்டும், கேள்வி கணைகள் அந்த அளவுக்கு போகுது.
கூட்டணி கட்சிகள் எப்போ கை விடுவாங்கன்னு தெரியாது.
அதனால் கேட்க சமாளிக்க முடியல. குறிப்பாக சொல்லணும்னு போனால் ஜிஎஸ்டி வரி வந்து இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் வாட்டிருச்சு. இப்போ நீங்கள் போய் ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா 2 பேர்த்துக்கும் 12 ரூபா 12 ரூபா கொடுக்கணும், 24 ரூபா கொடுத்துட்டு வர்றீங்க நீங்கள். இது யாரு காசு? இப்போ நீங்கள் வந்து சாப்பிட்றது வந்து 100 ரூபா 120 ரூபா இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து 20 ரூபா 30 ரூபா கொடுத்துட்டு வர்றீங்க. ஜிஎஸ்டி வரி எல்லாத்துக்கும் போகுது. க்ரீன் பண்ணி சாப்பிட்டா கூட உங்களுக்கு அது கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ வந்து இது எல்லாம் ஆமாம் ஆமாம், அது வந்து அது அது அவங்க மேலே தப்பு இருக்குது, நிறையா தப்பு இருக்குது.
அதான் கோயம்புத்தூர் ஓனர் பட்டார்ல கேள்வி கேட்டு, அவரும் கிண்டல் நக்கலை ஒரு அமைச்சர்ன்ற இது இல்லாம எல்லாரும் சிரிச்சுட்டா போதுன்ற ஒரு இதில் அவர் பேசுனது தவறு இருக்காது.
ஒரு பொது வெளியில் அது கோயம்புத்தூர் குசுமுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து பொது வெளியில் எப்படின்னு பேசணும்னு தெரியாமல் பேசிட்டாங்க.
4 பேர் சிரிச்சிட்டோம்னா நம்ம ஓகே, நம்ம கேட்ட கேள்வி சரியான கேள்வி நினைச்சிட்டாரு.
இன்னைக்கும் கூட சமூக வலைதளங்களை விஜய் சேதுபதி பார்த்து ஒருத்தர் கேட்குறாரு, கோயம்புத்தூர்லேருந்து வந்தவர் தான், நான் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொன்னால், நான் நீங்கள் சாப்பிட்டீங்க, நாங்கள் அப்படித்தானே கேட்பாங்க ஊர்லேருந்து வர்றவங்க. நாங்கள்
அதுக்கு விஜய் சேதுபதியோட பதில் நல்லா இருந்தது.
இது பார்த்தீங்களா
எந்த ஊருக்கு போனாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்போம், நாங்கள் மட்டும் நான் வேணான்னு துரத்தி விட்டுருவோமா?
வெளி இது வந்து இதுதான் கோயம்புத்தூர் குசும்புங்கிறது.
எல்லா ஊர்லேயும் இருக்கிற பொதுவான விஷயம் அது.
இது தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு வாங்குறது. ஒரு காலத்தில் இருந்துச்சு அந்த ஊரை பற்றி, ஆனால் இன்னைக்கு இருக்கிறது வந்து அங்கே பூரா சில குசும்புங்கிற விஷயத்த வந்து விஷமாக தெளிச்சிட்டு இருக்கிறதா சூழ்நிலையை பார்க்குறது.
இல்லை, நீங்கள் சோஷியல் மீடியா எதை திருச்சி விடணும் இல்லை, பேசின விஷயம் சரி, இதெல்லாம் போகட்டும். உங்களுடைய ஆழ்ந்த அழகான இன்னொன்று நம்ம சொல்கிற கருத்து வந்து என்றைக்குமே ஒரு ஒன் சைடடாக இல்லாமல் பொதுவான கருத்துக்கு, நமக்கு பாஜக வந்தானே congress வந்தானே இருக்கிற விஷயத்த வந்து புரிகிற மாதிரி, இன்னொன்று நம்ம ஸ்டாண்டு வந்து என்றைக்குமே நியூட்ரல் ஸ்டாண்டுன்றதை நம்ம கரெக்டாக அப்பப்போ தெளிவுபடுத்துகிறோம். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.